Om Sairam. என் அன்பு குழந்தையே, மற்றவர்களுக்கு துன்பம் செய்தவர்களே நெஞ்சை நிமிர்த்தி என் போல் யாரும் இல்லை என்று சொல்லும்போது நீ எந்த துன்பமும் யாருக்கும் செய்யாமல் எப்போதும் அன்பை மட்டுமே நீ கொடுக்கிறாய். அப்படி இருக்கும்போது நீ ஏன் கலங்க வேண்டும்? நல்லவர்கள் எப்போதுமே நிறைய சோதனைகளை அனுபவிப்பார்கள். அந்த சோதனைகளை எல்லாம் நல்லவர்கள் இறைவன் அருளால் சீக்கிரமாகவே கடந்து விடுவார்கள். என் செல்வமே, மிகவும் நீ நல்ல பிள்ளை தானே. அதனால்தான் உனக்கு அடுக்கடுக்காக நான் சோதனைகள் வந்து கொண்டிருக்கிறது. வந்த சோதனைகளை எல்லாம் சாதனைகளாக மாற்றத்தான் நான் இருக்கிறேன். புலம்பலை விட்டுட்டு அடுத்து என்ன செய்யணும் என்று மட்டும் யோசிச்சுப்பார். தன் கையே தனக்குதவி என்று நீ வாழும்போது நீ நினைத்தது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நீ கவலைகளை மறந்து நிம்மதியாக இரு. இனி வரும் காலங்களில் உனக்கு அதிர்ஷ்டமும் அற்புதம் மட்டும்தான் நடக்கும். வாழ்க்கை எல்லாவற்றிற்கும் ஒரு மாற்று வைத்துள்ளது. அது உனக்கு பிடித்திருக்கிறதா இல்லையா என்பதை பற்றியெல்லாம் அதற்கு கவலை இல்லை. சூழ்நிலைக்கு ஏற்ப உன் மனதை நீ திடப்படுத்திக்கோ. இரண்டு வார்த்தை பேச வேண்டிய இடத்தில் அதிகம் பேசுவது தவறு. இரண்டு வார்த்தை பேச வேண்டிய இடத்தில் அதிகம் பேசுவது முற்றிலும் தவறு. ஆலோசனை கூறும்போது உன் கருத்தை பிறரிடம் சொல்ல சொல்வது தவறு. அதுபோல் நேர்மையாக பயணித்து தோற்பதும் முடிந்தவரை போராடிய பின் தோற்பதும் வெற்றி பெற்றதற்கு சமம் என்று அர்த்தம் கொண்டு மீண்டும் மீண்டும் முயற்சி செய். உனக்கு வேண்டியதை பிறரிடம் இருந்து எதிர்பார்த்தால் அது எப்போதும் கிடைக்காது. உனக்கு வேண்டியதை நீதான் முயற்சி செய்து அடையணும். வெற்றியா தோல்வியா என்பதல்ல வாதம், ஆடுகளத்தில் இருக்கிறாயா என்பதை மட்டும் நீ அடிக்கடி உறுதிப்படுத்திக்கோ. உயரே தொங்கும் மாங்காய்க்காக கல்லுயர்த்தும் சிறுவனைத்தான் நீ பார்த்திருக்கிறாயா? எரியும் கல்கள் தோல்வியை தழுவின்றனவே என்று கைவிட்டு போவதில்லை. கடைசியில் ஒரு காயாவது என் கைகளில் விழும், அதுவரை களைப்பிடுவதில்லை என்பது அவனது மனது. அதுபோல் உன் தோல்விகளையே கல்லாக்கி கவனம் சிதறாமல் வெற்றிக்கனியை குறிபார்த்து எழிய கற்றுக்கோ. எத்தனை முறை கல்லெறியப்படுகிறது என்பதல்ல கணக்கு, கனி கைவசப்படுகிறதா என்பதில் இருக்க வேண்டும் உன் கவனம். யாராலும் வெற்றியை கொண்டாட முடியும். தோல்வியை ஏற்று துவளாதிருக்க ஒரு சிலரால் மட்டும்தான் முடியும். அந்த சிலரில் ஒருவனாக நீ இருந்தால் உனக்கு அனைத்தும் உன் கையில் கிடைக்கும். அதுவும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் வெற்றி கோப்பை உன் கையில் கிடைக்கும். அப்போது வெற்றி முழக்கமானது உன் வீட்டு கதவை தட்டும்.
செல்வமே, உனக்கான நல்ல நேரம் வந்து விட்டதால் தான் நீ இதை கேட்கிறாய். நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் உனக்கு ஒரு நல்லது நடக்கப் போகிறது. வாழ்க்கையில் நிச்சயமாக நீ முன்னேறப் போகிறாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் இப்போதே விட்டுவிடு. நீ போதுமான அளவு போதுமான அளவு வாழ்க்கையில் காத்திருந்து விட்டாய், எனக்கு தெரியும். இனிமேல் நீ எங்கேயும் எதற்காகவும் காத்திருக்க அவசியம் இல்லாமல் நானே வந்து உன் வேலையை முடித்து தரப்போகிறேன். இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரம் மட்டும் பொறுத்திரு. நீ தேவையின்றி பயப்படாதே. உனக்கு தேவையானது அனைத்தும் உன்னை வந்து சேர்ந்துவிடும். வாழ்க்கையே போராட்டம் என துயரப்படும் என் பிள்ளையே, நீ மகிழ்ச்சி கொள்ளும்படி ஒரு நல்ல திருப்பத்தை நான் தருவேன். நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணையில்லையே என்று வருத்தப்படாதே. உனக்காக ஏதாவது ஒரு உருவில் உன்னோடு நான் துணை வந்து கொண்டே இருப்பேன். உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறேன் உன்னை மகிழ்விப்பதற்கு. இனி நடப்பவை நடக்கப் போறவை எல்லாம் நன்மைக்குத்தான். நீ உன் வாழ்க்கையில் முன்னோக்கி மகிழ்ச்சி கொள்ளும் காலம் வந்துவிட்டது. வாழ்க்கையில் மிகவும் துன்பங்கள் வருகிறது என்று புலம்புகிறாயா? என்ன செய்ய போகிறோம் என்று மனதில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறாய். அனைத்தையும் நான் மாற்றப் போகிறேன். விரைவில் நிம்மதி கிடைத்துவிடும். உன் சாயி உன்னை கீழே விடமாட்டேன், விழவிடமாட்டேன், அளவிடமாட்டேன். நீ எதற்காக கலங்கி இருக்கிறாய்? எதற்காக இப்படி கலங்கி இருக்கிறாய்? எதுவும் நடந்துவிடவில்லையே. நீ கேட்டதைத்தானே நான் செய்து கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையை நீ விரும்பிய மனதை உன்னுடைய பாதை செல்ல செல்ல வரும் நேரத்தில் நீ கலங்குவது சரியல்ல. நம்பிக்கையை இழந்து மட்டும் விடாதே. இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்களை இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நடக்கச் செய்யப் போகிறேன். நீயோ உடைந்து போயிருக்கிறாய். உன்னிடம் எனக்கு பிடித்ததே உன் தைரியம்தான். அப்படிப்பட்ட தைரியமான என் பிள்ளை ஏன் உடைந்து போயிருக்கிறாய்? நான் பல முறை சொன்னேன், இப்போவும் கூட சொல்கிறேன், எதை நினைத்தும் கலங்கக்கூடாது என்று. மனம் கலங்கி உடைந்து போயிருக்கிறாய். எதற்கும் கலங்கக்கூடாது. உனக்கான நேரம் வரும். உன்னுடைய உண்மையான அன்பையும் உன்னுடைய முக்கியத்துவமும் உன் தியாகமும் உன் மதிப்பையும் புரிந்து கொண்டு உன்னிடம் உன்னை வெறுத்தவர்கள், உதாசீனப்படுத்தியவர்கள் நிச்சயமாக கண்டிப்பாக இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் வருவார்கள். உன் உயிரான உறவு உன்னை மனமுடைய செய்துவிட்டதே என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். உனக்கு நான் பலமுறை சொல்லி சொல்லி உள்ளேன், நீ கூட காதில் வாங்கவில்லை. யார் உன்னை உதாசீனப்படுத்தாலும் உன் மனதை உடைத்தாலும் அதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவர்கள் உன் மனதை உடைத்து விட்டார்கள் என்று கவலைப்படக்கூடாது. உன்னுடைய அன்பை புரிந்து இவர்கள் உன்னிடம் நிச்சயமாக வருவார்கள். உனக்கு இப்போது எதுவுமே புரியாது. அவர்கள் வரும் நேரத்தில் நான் சொன்னது உனக்கு ஞாபகம் வரும். நீ உண்மையாக இருந்தாய். ஆனால் அவர்களோ உன் மனதை உடைத்து விட்டு சென்று கொன்று விட்டார்கள்.
உன் அன்பு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அவர்களை நான் வர வைப்பேன். உடைந்து போன உன் மனதை நான் சந்தோஷப்படுத்துவேன். என் மேல் நம்பிக்கை இருந்தால் காத்திரு. என் முன் அவர்களை உன்னிடம் பேச வைப்பேன். மன்னிப்பு கேட்கும்படி நான் செய்வேன். தைரியமாக இரு. உனக்காக நான் எப்போதும் இருப்பேன். இறைவன் நிறைந்திருக்கும் வெட்ட வெளியே உண்மை. மற்றபடி நிரந்தரம் இல்லாத இந்த மாய உலகம் எல்லாம் என்னால் படைக்கப்பட்டு இந்த உலகத்தில் தொங்கவிடப்பட்டதுள்ளன் காரணம் நான் உன்னை படிப்படியாக அறியும் பொருட்டுத்தான். கவலையே படாதே, கவலையே படாதே. ஆனால் இந்த நேரத்தில் ஒன்று சொல்கிறேன், எதன் மீதும் ஆசை வைக்காதே. எதுவும் நிரந்தரம் இல்லை. இருக்கும் வரை, உனக்கு கிடைக்கும் வரை அதை அனுபவி, மகிழ்ச்சியாக இரு. இன்னும் ஒன்று சொல்கிறேன், பணிந்து போக கற்றுக்கொள், தப்பில்லை. உனக்கு கொடுக்கப்பட்ட உறவுகள் மீது அதிக பற்று பாசம் இல்லாமல் இறைவனிடம் உன்னைப் போலவே அவர்களையும் சேர்த்து வைக்க சின்ன வயதிலிருந்தே பயிற்சி கொடு. இப்போது நீயும் உன்னை சேர்ந்தவர்களும் சேர்ந்தவர்களும் நல்லதை நினைத்து செய்யும் காரியத்தில் ஐக்கியமாகிவிடணும். அப்படி முடியவில்லை என்றாலும் உன் வேண்டுதலால், உன் பொறுமை மற்றும் நம்பிக்கையால், எதிரிகளுக்கு விட்டு கொடுக்கும் தன்மையால் ஒரு நாள் நிச்சயம் விடியும். உனக்கு தேவையானதெல்லாம் உன் வீடு தேடி தானே வந்து விடியும். இன்னும் இருபத் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் உன்னை புரிந்து கொண்டு உன்னை விட்டு பிரிந்த உறவுகள் கூட உன்னை தேடி ஓடி வரும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.